அப்புறம் என்ன, வா பவி போலாம்.
ஏ அர்ஜுன், ஊருக்கு கிளம்புற மாதிரி வா போலான்னு கிளம்பிட்ட?
பின்ன
முதல்ல நீ போ, பவி பின்னாடி வருவா.
ஆமால, அன்னைக்கே இப்படிதான் அனுப்பி வச்சீங்க, நான் மறந்துட்டேன், சாரி.
ம் ம்.
வா அர்ஜுன் போலாம்.
வா வா. டேய், நீங்க எங்கடா கிளம்புறீங்க?
அர்ஜுனை ரூம்ல டிராப் பண்ணாதான்.
அம்மாடி, நீங்க போய் பால் ரெடி பண்ணி கொண்டு வாங்க.
சரிங்க, நாங்க போய் பால் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறோம். இருப்பவி, வந்துடுறோம்.
ம்.
பாத்தீங்களா நீ, இந்த ஆளே எவ்வளவு திமிரா ஆர்டர் போடுறாருன்னு.
பூவோடு சேர்ந்து நாறு மணக்க தானே செய்யும். எல்லாம் நேரம்.
சம்மந்தியம்மா ஆளே ரொம்ப தன்மையா மாறிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆ பவி, இனி இந்த வீட்டில் உனக்கு எந்த குறையும் வராதுமா. நான் கும்பிட்ற சாமி என்னை கைவிடலம்மா.
அம்மா, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சூசைட் பண்ணி செத்துடலாம் போல இருக்குமா.
இவ ஒருத்தி எப்ப பாரு இதையே சொல்லிக்கிட்டு.
பின்ன என்ன அத்தை, நான் இருக்க வேண்டிய இடத்துல அவ இருக்கா. போதா குறைக்கு இவளுக்கு நம்ம பணிவிட வேற பண்ணிக்கிட்டு இருக்கோம். நினைச்சு பார்த்தாலே அவமானமா இருக்கு.
ஏ டிடி, என்னமோ உனக்கு மட்டும்தான் பிடிக்காத மாதிரி பேசுற. நாங்களும் பல்ல கடிச்சிட்டு தானே இதெல்லாம் பண்றோம்.
பண்ணி தானே ஆகணும், இல்லைன்னா பவி வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவாளே. ம், போட்ட பிளானை சக்ஸஸ் தான் பண்ண முடியல. அட்லீஸ்ட் அதை பத்தி பேசாமையாச்சும் இருந்திருக்கணும். நீங்க உளறி கொட்டினீங்க, ஆனா பவி அதை உங்களுக்கு எதிராவே திருப்பி விட்டுட்டா.
உங்களுக்கு எதிராவா? அப்போ நீ எங்கால் இல்லையா?
அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சு டிடி. ம்.